நம் நாட்டில் தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை,
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதான் எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தால் அவனை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இவன் தான் கொலைகாரன் என்று உரைத்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டிலே ஏழை பெண்ணை யார் அவன்?
யார் யார்
யார் யார் அவன்? யார் அவன்? ஆனா போனா பாரு, யார் சொல்றேனே?
நம்மள கொலை பண்ணிட்டு வாங்க.
அந்த கொலைகாரன் யார் என்று உரைத்தால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக, ஏய் உறுதியாக. ஏமாறுற நான் போட்டேன்டா, நான் போட்டான் கோட்டார் அவர்களை
கணம் கோட்டான் அவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
எதிராக வாங்கி கொடுக்கிறார். நீதிபதி அவர்களை
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டினை ஏழை பெண்ணை யார் அவன்? யார் அவன்? ஏய் யாரா?
கொலைகாரன் யார் என்று
யாரே
கொலைகாரன் யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலைகாரன் யார் உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்ததை போல.
அப்படியா? கொலைகாரன் யாரு சொல் பார்க்கலாம்.
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றவாளி என்
நாட்டினை ஏழை பெண்ணை யார் அவன்? தைரியமாக சொல்லு, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப, நான் இருக்க.
சொல்லப்பா, என்ன தரக்க சொல்லு,
கொலை செய்த கொலைகாரன் யாரோ
சொல்றேன்,
சொல்லு.
எவனோ கொலை பண்ணா, எவனோ சத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலைகாரன் யார் சொல்லு.
சொல்லு.
கொலை செய்தது யார்?
யார்
ஐ வயலின் வாசிக்கிறாண்டி அம்மா. கொலை செய்தது யார்?
யார்?
கொலை செய்தவன் தான் செய்திருக்கிறான்.
ஆராய்ச்சா ஓடிப்பட.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த குடியவன் யார் தெரியுமா?
யார் இந்த சதிகாரன்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன்.
இல்லை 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 இல்லை,
உங்க அம்மால பாடு கொலை மாட்டிக்கலாம்.
இவன் மனுஷன் இல்லை, இவன் ஒரு வேலையில வெட்டி பயல். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். கொலைகாரன் நான் அல்ல. மன்னா, தீர விசாரிக்கிறவனை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் வந்தான்.
நிறுத்துடா, நிறுத்தி.
அம்மா
போங்கடா
என்னடா எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்தது தவறு.
அம்மால.
வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்?
சபாஷ் சபாஷ்.
இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைக்கின்றாய். கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாட்கள்
போத நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது. இத்தனை பேருக்கு அரசவையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை மன்னா, இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை. ஏன் இந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது.
கக்கா பவு
ஏன் என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ம்,
நான் எப்படிப்பட்டவன் என்று? மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. ஐயோ ஐயோ, மாத்தி சொல்லிட்டேனே, மாத்தி சொல்லிட்டேனே, பயமா இருக்குடா.
பையா பையா உன் தாலியா அறக்கும்.
டேய், கையெல்லாம் ஒத்துதுடா,
பையில ஒரு கோட்டை வச்சுக்கிறத எடுத்து முடியும். கை வந்துருந்தா வந்துருது.
கை ஒத்துதுடா. டேய்,
தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி மேடியா பூமா தேவி காலை கலப்பிக்கிறான்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
தோலை உரிப்பாங்க வாங்கிக்கிறவா.
ஏய், இங்க பையன்,
எப்படியா பையா வார வாடா.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
எப்படிம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாயவாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
எல்லா வரசு
அமைதியாக இருக்க வேண்டும் நீ. இப்போதுதான் பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக.
உண்மை
பெரியவர்கள் நாங்க பேசும்பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, ஜாக்கிரதை. தலையிருக்க
பால் ஆடக்கூடாது.
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் யார் என்று தேடப் போகிறேன்.
வார்த்தைகள் அமைச்சரே, இது என்னுடைய நாடு, என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டுக்கு இளவரசி.
ஓ,
இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும், ஏன் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு.
அப்படியா?
அதை சொல்வதற்கு நீ யார்?
நாட்டு அமைச்சர் தான்.
வாயை மூடும்.
மூடு வா, அடிச்சுட்டு போறாங்க வா.
ஏய்,
அப்பா, சரியான முறையில் விசாரித்து அமைச்சருக்கு தகுந்த தண்டனை நீங்கள் தான் வழங்க வேண்டும்.
தண்டனை எனக்கா?
அப்படி ஆகட்டும்.
அடகம்னு ரபாடு.
ஆமா, இந்த கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா
ஏன் அவன் சிரிச்சுங்க இருக்கிறான்
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்,
சொல்றான். உம்மா எப்படியா பையன் இன்ஜின் ஓட்டுற மாதிரி ஓட்டுறானே.
இந்த கொலை நடந்த இடம் பட்டாமரை குளம்.
ஐயோ ஐயோ,
போட்டா மறை கொள்ளம்.
பயமா இருக்குடா. டேய்.
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
ஐயோ,
ஐயோ வேனை எடுக்க சொல்லு கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொற்தாமரை கொலா.
போட்டா மறை குளம், மறை குளம்.
நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை,
பொற்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால்
செய்திருந்தால்
இதற்கு யாரா சாட்சி?
குலைக்கு சாட்சியா?
உண்மை.
சாட்சியா
சாட்சியா? இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யா
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
இந்த குலைக்கு சாட்சி?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த வேடியப்பன் கடவுள் தான் சாட்சி ஐயா.
யாரா?
அந்த வேடியப்பன் அடிக்கிறாரே.
ஆடா கஞ்சிக்கு இல்லாத பையா.
ஏய்,
ஐயா, அட பாவிகளா, ஆண்டவன் கையில கத்திதெல்லாம் வச்சுக்கிறாரு.
என்ன உரைத்தன சிறுபையல்?
விடுறதுக்குள்ளேயே நீங்க ரெண்டு பேரும்
விண்ணைய மண்ணைய கட்டி காக்கும் அந்த வேடியப்பன் சாட்சியா?
அந்த வேடியப்ப சாட்சி சொல்ல வருவாரா?
அந்த கல்லாக இருக்க கடவுள் வேடியப்பன் வந்து சாட்சி சொல்லட்டும். நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா
கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லுவாங்க.
போய்
கல்லாக இருக்க கணவன் சாட்சி செல்லாது. ஆகினால் சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது?
கண்ணால் பார்த்த சாட்சியா? ஐயா, நான் கண்ணால் பார்த்த சாட்சி எதையா சொல்லுவது?
யாருன்னா ஒரு ஆள் அந்த சாட்சி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா, என் தங்கை உயிரை விடும்போது மரண வாக்கு மூலமே உன் நாட்டு அமைச்சன் கருணாகதான் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று உயிரை விட்டான் ஐயா.
ஏறு வேலையில பணம் வாங்க மாட்டீங்க. டேய்,
அப்பொழுது இருந்து கிடக்க பெண்
ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்
யார்?
இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யாரா?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
சுகந்தையா? அப்படி என்றால் உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
சுண்டலா?
ஏய் யாரம்மா?
மூக்கல்லடா மடையில.
இல்லப்பா, காராமணி இல்ல, மொச்ச மாட்டேன்.
ஏழை சுந்தர்.
சுந்தர்
இந்த பெண்ணுக்கு நீ என்ன உறவு?
நான் என்னடா ஐயா?
அண்ணனுடைய சாட்சி செல்லுபடியாகாது.
ஆகாது.
நீதிமன்றத்திற்கு என்ன தேவை தெரியுமா? சாட்சி தான் தேவைப்படுகிறது.
சொந்தக்கார சாட்சி சொன்னா ஆகாதுங்க.
சொன்னால் ஆகாதே.
என்னது
ஆகினாலே சாட்சி இல்லாத வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏற்று சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
வழக்கை சங்கீதம் உதவாது.
சாட்சி இல்லாமல் தீர்ப்பு வழங்க முடியாது.
தூக்கினேன்
உன் தங்கையை தூக்கிக் கொண்டு ஓடு.
ஐயா?
ஓடுற.
என் தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா? என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதே செல்லாதே.
என்ற கண்ணு பார்த்தேன்.
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா. என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே ஐயா. ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா. என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா.
என்ற கண்ணு பேசுறான் அவன்.
பச்சை மண்ணையா என் தங்கச்சி. என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காலத்தில் என் தங்கைக்கு நீதி வழங்கவில்லையே. நான் ஒரு ஏழை என்ற காலத்தில் என் தங்கைக்கு நீதி கிடைக்கவில்லையே ஐயா. இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மாமண்டலம் வாழ்ந்த புண்ணிய பூமி.
ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டாட மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தந்தையை அறுத்தரித்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கை என் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. ஏமா என்னதான் பாத்துக்கிறாங்க நீங்க மட்டும் பேசுறீங்க? எது கத்தி கட்டுறாங்க
இது வசனம் இதுல வரலையே. பணத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி கூத்து வச்சுட்டு இந்த மாதிரி கும்மால் அடிக்க கொடுத்தாங்க பாரு அவனை.
ஐயா? என் தங்கைக்கு நீதி வழங்காததா? என் தங்கைக்கு நியாயம் கிடைக்காததா? இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறியா? என் வயிறேந்து சாபத்தை தர போறேன்.
ஐயோ,
ஆட்டாடும் போது சத்தம் போடுறவங்களா சீக்கிரம் ஊமையா போயிடுவாங்க.
இது வாடா ஏழை தந்த சாபம்
ஐயா, நான் ஏழையாக பிறந்ததால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்காததால் என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் வாழ்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் தடுக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய பணமிழந்து நடு வீதிக்கு அனாதியாக வருவாய்.
ஆடுகின்றதோ.
இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே.
சாபமா சாபமா இது சாபமா.
மகேஸ்வரி, மனோன்மணி, நீதி கிடைக்காத காரணத்தினால் ஏழை கொடுத்த சாமி எனக்கு பலிக்குமா?
அத்தா
தளபதியாரே,
என்னது?
அண்ணா, அழாதீர்கள். ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா? நான் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை? உனது நாட்டையும் உன் வீட்டை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பார்த்துக் கொள்றீங்களா?
பார்த்துக் கொள்கிறேன். புறப்படுங்கள், சபை கலையட்டும்.
சபை கலையடா. என்னடா பையன் தனியா மாட்டிக்கினுக்கிறான்?
என்னடி அனைவரும் சென்று விட்டால் என்னை வழிமடக்க காரணம் என்ன?
ஏய் ஓட வாட வேணா சொல்றத கேளு.
என்ன
வேணா, இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
நக்கி போறதா அப்புறம்.
சேரு மேல உட்காந்து எனக்கு காட்டிக்கினே இருந்துட்டு எங்க அத்து போனாருன்னு தெரியல.
ஏய், இங்க பாருங்க, டேய்,
என்ன
டேயா
மரியாதை கொடுத்த மரியாதை வாங்கிக்க.
ஏய், உனக்கு என்னடி மரியாதை?
ஆடா வேலைக்காரன் நாயே. ஏய்,
வேலைக்கார
வேலைக்காரன்
வேலைக்காரன் தானே இவன்?
இளவரசி,
இவன் யார்? இவன் இவன் யாரு?
இந்நாட்டு அமைச்சர்.
இந்நாட்டு அமைச்சர் வேலைக்காரன் தானே?
வேலைக்காரனா?
உனக்கு வேலைக்காரன் அல்ல.
Shut up your mouth.
நீங்க போடும் ஓத்த உன் சூத்து.
தந்தைக்கு தானே வேலைக்காரன்.
ஏய், வாய மூடுற.
டேய், இவளோட என்ன பேச்சு? வாடா
சரிதான் மச்சான்.
ஏய் நில்லு, எங்க போற?
நில், கவனி, பிறகு
எங்கடா போற?
புறப்படு.
செல்.
எங்க? இது என்ன டிராபிக்கா? மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு மூதேவி.
பாரு
ஏய், இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
என்ன
இளவரசி, இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன என்ன? என்னடா
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்,
பாடுபடு தான் கொல்லிட்டு இருக்காங்க. நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், போய் வந்த பேர் குடிடா குடிடான்னு. குட்டி புட்டு ஓடிட்டு இளவர்
என்ன அவனு வர்றான்?
ஒரு பொட்டை சிரிக்கி ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோம்.
ஏய், ஒன்றாம்பளையா? ஆமா, ஒரு ஆம்பளை யாரு, அரை ஆம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, அவர் ஆறு ஆம்பளை.
ஏய், ரெண்டுமே அரை ஆம்பளை தான். மூஞ்ச பரவாயில்ல அவனுக்கு மூதேவி.
நீ ஒரு
ஏய், என்னடா என்ன?
இளவரசி
நான் பார்க்கதான் பொம்பளை, நிஜத்துல ஆம்பளை.
எனக்கு தெரியுமே.
என்ன உனக்கு தெரியும்? என்னடா தெரியும் உனக்கு? என்ன தெரியும்?
ஏ மச்சான் மச்சான், டேய் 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 பாரு மறுபடியா. டேய் மச்சான், டேய் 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 மச்சான், டேய் எங்க போறா காப்பாத்துங்க பாடியா மாட்டா.
என்னடா தெரியும்? என்னடா தெரியும்? ஏய், போட்டேன்னா என்னடா?
சரிவா? டேய்
ஏய், போடா.
இளவரசி அம்மா ஆனோ.
ஏய்,
ஏய் உக்காந்து இப்ப ஒண்ணுக்கு பேரு உனக்கே அம்மா தெனா விட்டுலன்னா நின்னுக்கிற பேரு எங்களுக்கு எம்மா தெனா விட்டுல இருக்கும்.
எதுக்கு எது உதாரணம்?
சிரிச்சு கற்பனை பாடு.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மொத்த சிரிக்க என்ன அடிக்கிறா, உன்னை வைக்க போறோம் காப்பாத்தணும்னு.
ஏய், இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசன அப்படியே வாயில கோலை விட்டு ஆட்ட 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 ஆட்டுன்னு ஆட்டிடுவேன்.
நீ ஆட்டு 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 ஆட்டு.
டேய்
நீ ஏன் ஆட்ட சொல்ல?
டேய் கலக்கடை பண்ணு. டேய்
பாத்துக்கிறியா?
டேய்
சும்மா பார்த்து மாட்டுங்க.
வந்துக்கிறாரு பார், மயிலுக்கு போர்வை போத்தன ஒரு வள்ளல். ஐயா, மாமல்லபுரத்துல ஒரு சிலை வச்சுக்கிறாங்களாமே, முடி ஏதோ சாம்பிராணி போட சொல்ல மாட்டி விடுது.
சும்மா காட்டு பூச்சி டேய், காட்டு பூச்சி யாரு?
டேய்,
போடுற சொம்ப இப்ப உள்ளவைடா.
ரொம்ப போடவா?
ஏய்
நாங்களா
உள்ள போயிட்டா
ஏய் தனிய
காலு மேல கால் போடுற.
ம்
டேய் இங்க வா.
ஏய் இங்க உட்காரு.
ஏன்னா எனத்து கூட சேரணும் என்னண்டா வா, இங்க வாடா.
டேய் வர முடியாது பட.
சம்பளம் வாங்குறது எங்களாண்ட.
டேய் நான் இங்க வாங்கிக்கிற பட.
ஆ போய் வந்து நான்
என்ன பண்ணுவா?
யாருக்கு யாரா சம்பளம் தர்றது? டேய் பிள்ளைக்கா பையா, யாருக்கு யார் சம்பளம் தர்றது? அடா பிளாஸ்டிக்.
பிள்ளைக்கா ஊதிஸ் பிள்ளைக்காய், மண்டக்காய், அவரக்காய், புடலங்காய், ஒய்திஸ் பிள்ளைக்காய்.
ஆமாண்டா, புதுவிதமான காய். புதுவிதமான காய்டா. டேய் ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஏதாவது எடுத்து காட்டண்டா.
அதாவது ஒரு எடுத்து காட்டு.
உதாரணம், எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள்
என்னத்தை எடுத்து காட்டுவேன்? என்னத்த போடான்றேன், எடுத்து காட்ட போறாரு நம்ம எடுத்து.
மா இங்க பாருமா, ஜாட்டி எடுக்கிறான்.
ஏய் எழுந்துரு.
என்னம்மா?
டேய், அதாவது கண்ணுமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு குறை வந்தால் அந்த குறையை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை எடுப்பதும் கொலை தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ,
மாபெரும் சபையில் இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா?
இப்பொழுது கூறுகிறேன், அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது.
இத பணம் காட்டு நரி.
உன்னுடைய சலசலப்பு கஞ்ச மட்டும் தான் போடி.
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
சொல்வதை கேள் இளவரசி, வீணாக வாழ்க்கையை அடித்துக் கொள்ளாதே.
டேய் ம்
தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்த
நீ மறுபடியும் வாயை திறந்து பேசுற, இதுக்கப்புறம் நீ பேசணும்னு வச்சுக்க டவுசர் அவுத்துட்டு அவன் அடிக்க சொல்லுவேன்.
டவுசூரு
ஒரு முடிவாக என்ன சொல்ல போகிறாய்?
புதுவிதமான ஆடை. ஏங்க வா, முன்ன வா, இங்க வாடா.
போடா, என்னன்னு கேடுறேன்.
டேய் வாடா அண்ணா.
என்ன பாக்குற? என்ன பாக்குற? என்னடா?
நீ வாமா, நீ வாமா. அவன் கிடக்குறான்.
பொம்பளை அடிக்கிறேன், நான் தாங்கிக்கிறேன்.
ஆ
நான் இறங்கி அடி
ஏய் வாயை திறந்து பேசாதடா இருக்கிறேன்.
வாயோட தான் முடிஞ்சு போகுது.
அப்படி சொல்லு. டேய் தனியா என்ன பேசுற?
திருப்பி வச்சிருவேன்.
டேய் அவனை குடுறா, அவனை குடுறா. டேய்
கம்முனு கம்முனே இருக்க மாட்டேடா, கம்முனு.
ஏய்
பாரு மச்சான்,
அசிங்கம் பிடிச்சவனே.
போடாங்க.
டேய் இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
நம்ம மிரட்டுறான்.
என்ன கூற போகிறார்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவுமா? என்னவா
டேய் சூது கவம் என்று சொல்கிறார் ஒரு கோட்டை சிரிக்கிறவா.
தருமத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
டேய் மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம்
ஏய் போடி
சைலண்ட் சைலண்ட்.
என்றால் நாள் நிச்சயமாக என்னுடைய தந்திடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை நான் வாங்கி தரேன்டா.
தண்டனை எனக்கு நீயா போடி.
போட்டா.
தண்ணி யாருக்கு தர?
என்ன விளையாடிங்க எழுதுறீங்க?
தண்ணி யாருக்கு தர? ஏய் என்ன கைய? ஏய் பிடிக்காத, எனக்கு பிடிக்காது.
இவன் எப்ப குடி போட ஆரம்பிச்சான்?
ஏய் தண்ணி ஏய்
உங்களை மோட்டர் தாங்கி போயிட்டு வந்து
என்ன சொன்னவா? என்ன
அட யாரா ஓடி பூரா முட்டி சார ஓடிய காலையில அம்போகத்துல எட்நூறு ரூபாய் குடிச்சிருவாங்க.
ஒரு பொட்டை சிரிக்கு இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினால் தர்மத்தின் வாழ்வதனை
சூது கவுமா பகையாளி குடும்பத்தை நம்மை அவமானப்படுத்தி ஓட.
விட மாட்டேன் அவனை விடலாமாவல?
இந்நாட்டு மன்னர் என் கணவர் உரைத்தார். நாளை காலை வெள்ளிக்கிழமை என்னுடைய மகன் மதன்குமாருக்கு இந்த நாட்டு மணிமுடி சுட்டு வைப்பதாகவும் மகேஸ்வரி அவளுக்கு பிறந்த நாள் விழா. இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில நடக்க வேண்டும். ஆனால் சந்தோஷமாகி இந்த மகனே ராஜா
அம்மா, ஆமா, என்னம்மா சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஆமா, என்ன சந்தோஷம் தெரியுமா? நாளை காலை உனக்கு பிறந்த நாள் விழா, உடைய அண்ணனுக்கு மணிமுடி சுட்டு விழா.
ஆமாம்மா, உண்மைதான்.
இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று சந்தோஷமா இருக்கு.
அப்படியா?
ஆமா,
சரிங்கம்மா. உங்களுடைய கருத்துல என்ன?
பால் கொண்டு வந்திருக்கேன் அண்ணனுக்கு.
யாருக்கு யார் கொடுக்க போறது?
நான் தான்.
அம்மா இங்க பாருங்கம்மா, அரண்மனைக்கு வேலையெல்லாம் செஞ்சதாலே உங்களோட உடல் அயற்சியா இருக்கும்.
ம், சொல்லுமா. ஏ
அதனால அரண்மனைக்கு சென்று சற்று நேரம் ஓய்வெடுங்க.
ஏ அப்படியா?
பால் அண்ணனுக்கு நான் கொடுக்குறேன்.
அண்ணனுக்கு தவறாம கொடுத்துருப்பியா? மறந்துட்டு பாரம்மா.
சரிம்மா.
சீக்கிரம் சீக்கிரம் கொடுத்தனே.
சரி, என்னுடைய தாய் விருத்த வண்ணம் அண்ணனுக்கு தவறாமல் பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க?
நாளை தினம் இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சுட்டு நடக்க போகிறதா? நடத்த விடுவேனா? இந்த மணிமுடி சுட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவள் மகனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். இன்று மாறுதலாக இந்நாட்டு இளவரசி எடுத்து செல்கிறார் பால். அந்த பால் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். விஷத்தை நான் கலந்து பழியை அவள் மீது சுமத்துகிறேன். யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன். யாருமே வரவில்லை. விஷத்தை இப்போதே கலந்து விடுகிற பாலை.
என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. காலையில இருந்து அண்ணன் எங்கதான் போயிருப்பாரு? அண்ணா எங்கண்ணா இருக்கு?
நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டு இப்போது புறப்பட வேண்டும். என் தந்தையை பார்க்க வேண்டுமே. சென்று என் தந்தையிடம் பேச வேண்டும். அப்பா
அண்ணா.
தங்கா,
ஆமா அண்ணா, நீங்க எங்கதான் போறீங்க, எங்கதான் வரீங்க?
என்னம்மா காரணம்? நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா?
அப்படியா அண்ணா?
ஆமாம்மா. ஆ.